என்னம்மா அது?
அண்ணா, அந்த கண்ணசாமி வீட்டுக்கு கலா போகுது. அவங்களும் அங்க போயிருக்காங்க. அங்க ஏதாவது நடந்துடுச்சுன்னா?
நீ ஒண்ணுக்கும் பயப்படாதம்மா, நான் வர்றேன்.
லல்லி, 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 லல்லி எங்க?
லல்லியா? இப்ப லல்லி என்னத்துக்கு?
என்ன சொல்றீங்க மிஸ்டர் கண்ணுசாமி?
ஒண்ணுமில்ல, இப்படி உட்கார்ந்து பேசலாமே.
என்ன உட்கார்ந்து உங்ககிட்ட பேசவா? லல்லி இங்க இருக்காளா இல்லையா?
லல்லி இங்க இல்ல கலா. கலா, உன்னை தனியா சந்திக்கணும்னு எவ்வளவு நாளா தவிச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு நீயா என்ன வந்து சிக்கிக் கொண்டா.
என்ன என்ன நினைச்சேன்? தனியா வந்துட்டேன்னு எது வேணாலும் பேசுறியா? முட்டாள், உன் ஜம்ப ஏன்ட்ட சாயா?
சமையலறைக்குள்ள வந்த முயல் தப்புமா? இந்த காட்டன் கண்ணுச்சாமி என்ன நினைச்சேன்? நினைச்சதை முடிக்காமல் விட்டதெல்லாம் இந்த கண்ணுச்சாமி தெரிஞ்சுக்கோ. எங்கே தப்பிக்க பார்க்கிற? கலா, நீ இச்சைக்கு இணங்கலன்னா இங்கிருந்து தப்பவே முடியாது.
ஏய் கண்ணுசாமி,
அண்ணா!
ஓ, தங்கையை காப்பாத்துறதுக்கு ஒத்த காலிலே ஓடி வந்திருக்கிற என் வீர வெம்புலியை மரியாதையா இந்த இடத்தை விட்டு வெளியே போறியா, இல்ல மத்த காலை ஓடிக்கட்டுமா?
சீ, அயோக்கிய பயலே, தனியா வந்த பொண்ணுகிட்ட இப்படியா நான் நடந்துக்கிறது? தருதல பயலே.
என்ன சொன்ன?
ம்.
சுந்தரம், கலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் புத்தி சொல்லு. நான் இவனை போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு வரேன்.
நம்ம வம்சத்துக்கே களங்கம் ஏற்படும்படியான காரியம் நடக்க இருந்தது. வீட்டை விட்டு வெளியேறி மனம் போன போக்கிலே சுயேட்சையா சுற்றித் திரிய நினைச்சா இப்படித்தான் ஏற்படும் கலா. இன்னைக்கு நடந்த ஒண்ணு போதுமே உன் ஆயுசு வரைக்கும். இனிமேலாவது புருஷனுக்கு அடங்கி புத்திசாலித்தனமா வாழ்க்கையை நடத்து.
இனிமே அவரோட என்னால வாழ்க்கை நடத்த முடியாது அண்ணி.
ஆ, அப்படியெல்லாம் சொல்லப்படாதம்மா.
பின்ன மாட்டு அடிக்கிற போல என்ன அடிக்கிற ஆம்பளையோட நான் எப்படி அண்ணி வாழ்க்கை நடத்துறது?
அவனை நீ எதிர்த்து பேசி ஏற்கு மாறா நடந்தா அவனுக்கு கோபம் வராதா?
அதுக்காக என்ன அடி வாங்க சொல்றீங்களா?
அடங்கி நடந்தா ஏன் அடிக்கிறான்? உன் குணம் தான் எனக்கு தெரியுமே.
என்னங்க இப்படியா கோவிச்சுக்கிறது? கலா, குடும்பம்னா முதல்ல அப்படித்தாம்மா இருக்கும்.
இப்படித்தான் இருக்கும்னா எனக்கு இந்த கணவனே வேண்டாம். நான் விவாகரத்து பண்ணிக்கிட்டு தனியாவே இருக்கேன்.
மூணு வாயே, இந்த ஆகாத யோசனை உனக்கு யார் சொல்லி கொடுத்தது? உன் சகவாசமும் சுதந்திரமும் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு பாத்தியா?
கட்டிய கணவனை கைவிட்டு வாழ நினைக்கிறது குலப்பெண்ணுக்கு அழகில்லேம்மா. சுகமோ துக்கமோ கணவனோடு கூடி வாழ்வதுதான் மனைவியின் கடமை.
கட்டினவனை திருத்துறது மனைவி கையில இருக்கு. கோபக்கார ஆண்களை குணப்படுத்துறது நீ நடக்கிறதுலதான் இருக்கு.
வேலைக்காரி மாதிரி நடத்துற ஆம்பளையோட என்ன வாழ சொல்றீங்களா அண்ணி?
குடும்ப பணி செய்வதில் வேலைக்காரி, கருணை காட்டுவதில் அன்னை, கணவனுக்கு யோசனை சொல்வதில் மந்திரி, பொறுமையை கடைப்பிடிப்பதில் பூமாதேவி, இத்தனையும் உடையவளே பெண் என்று நமது பெரியோர்கள் சொல்லி வைத்ததை நீ படித்ததில்லையா கலா?
பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடித் தருபவள் தான் பெண்.
புகுந்த வீடுதான் பெண்ணுக்கு புகலிடம்.
நல்லதாரம் தான் இல்வாழ்வுக்கு அலங்காரம்.
கொண்டவன் மெச்சும்படியா நடப்பவளுதான் நல்ல பெண்மணி.
கணவனுக்கு அடங்கி நடப்பவள் தான் உத்தம பெண்.
குடும்ப பெண்ணுக்கு வீடுதான் கோவில், கணவன் தான் தெய்வம்.
வீடும் விளக்கும் விளங்கும்படியாக நடக்கும் பெண்ணைத்தான் நாடு மெச்சும் கலா. அவள்தான் பெண் குலத்தின் பொன் விளக்கு.
அண்ணா, என்ன மன்னிச்சிருங்க அண்ணா. உங்களையும் அண்ணியும் அலட்சியப்படுத்தினதுக்கு நான் அனுபவிச்ச வேதனையும் பட்ட அவமானமும் எனக்கு போதும். என்னை காப்பாத்தின தெய்வங்களான உங்களை நிந்திச்சு என்ன நாசமாக்கிட்டு இனிமே என் கணவரோட இருந்து நான் நல்லபடியா வாழ்க்கை நடத்துறேன் அண்ணா.
எழுந்திரம்மா, எழுந்திரு.
கலா, நீ நல்லபடியா இல்லறம் நடத்துவதை பார்ப்பதுதாம்மா எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி.
கலா, நீ படித்த பெண். உன் மனதை திடப்படுத்திக் கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். நேரே வீட்டுக்கு போ. கணவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேள். கொண்டவரது அன்பும் ஆதரவும் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். போய் வாமா.
அண்ணி, நம்ம குடும்பத்துக்கே கெட்ட பேரை உண்டாக்கி படுகுழியில விழப்போன என்ன காப்பாத்தின உங்களை நான் என்னைக்கு மறக்கவே மாட்டேன். நீங்க சொன்ன திருவாசகத்தை மனசுல பதிச்சு நான் இனிமே குடும்பம் நடத்துறேன். வர்றேன் அண்ணி. அண்ணா.
போய் வாம்மா.
அம்மா காலனா குடுமா.
லல்லி, நீயா?
கலா, ஓ my dear கலா, நம்ம சங்கமெல்லாம் எப்படி அம்மா இருக்குது? நல்லா நடக்குதா?
லல்லி, உனக்கா இந்த கதி வரணும்?
ஏன் கலா அழுவுற? என் மேல கோபம்மா? காட்டன் கண்ணுசாமி என்னை அடிச்சு துரத்திட்டா. நான் இப்ப எங்க போவேன்? கட்டிக்கிறதுக்கு வேற துணி இல்லை, சாப்பிடறதுக்கு சாதம் இல்லை, காப்பாத்துறதுக்கு கணவனும் இல்லை. கலா, உனக்கும் என் கதி வரணுமா?
ஐயோ, வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
கத்தி கத்தி கத்தி. ஓ யம தர்மராஜனே, யம தர்மராஜனே, இனியும் ஏன் தாமதம்? இல்லற வாழ்க்கை எனக்கு போதும். நான் செய்த பாவமும் பட்ட வேதனையும் எனக்கு போதும். அந்த பாவிகளா திரும்பி வந்து விட்டால் என்னை உயிரோடு கொன்று விடுவாளே. அதற்கு முன்னால் என்னை நல்ல கதிக்கு கொண்டு வைத்த நீதி தேவா!
என்னங்க இது?
ஐயோ, என் உயிரை கொண்டு போக வந்து விட்டாளே. நீதி தேவனே, உனக்கு கருணை இல்லையா? செத்து போயிட்டா நினைச்சேன், திரும்பி வந்துட்டாளே. அடி பாவி, என்னை தொடாதே.
என்னங்க
கணவன், குடும்பம், வீடு, வாசல், மாடு, மனை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு வெளியேறிய நீ மறுபடியும் திரும்பி வந்து விட்டாயா? என் முன் நிற்காதே, என் வைராக்கியத்தை கலைக்காதே. ஜெய் ஆஞ்சநேயா!
என்ன மன்னிச்சிருங்க. இனிமே உங்க வார்த்தையை மீறி நான் நடக்கவே மாட்டேன். நான் செய்த தவறுக்கு நீங்க ஏன் உயிரை மாற்றிக்கணும்?
எதுக்காகவா? உன்னை கட்டிக்கொண்ட பாவத்திற்காக. கணவனுக்காக மனைவி உயிர் தியாகம் செய்தது அந்த காலம், மனைவிக்காக கணவன் உயிர் துறப்பது இந்த காலம். இனிமேல் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எதற்கும் துணிந்து விட்டான் இந்த கோதண்டம். சின்னையா, சொர்க்கவாசல் இப்ப திறந்திருக்குமா?
இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல திறந்துரும் தம்பி. இப்ப நீ உயிர் விட்டா அங்க போறதுக்கு டைம் சரியா இருக்கும்.
சரியா இருக்குமா?
ஐயோ, நான் சொல்றதை கேளுங்க. இல்லைன்னா என்னையும் உங்க கூட அழைச்சுக்கிட்டு போயிடுங்க.
ஐயோ, பெண்பாவை என்ன பிடிச்சுக்குமே, அப்புறம் எனக்கு நரகம் தான் கிட்டும். என்ன நிம்மதியா சாக விட மாட்டியா?
சின்னையா, அதோ வான வீதியிலே நின்று கொண்டு சப்த கன்னிகைகள் என்னை அழைக்கின்றார்கள். நில்லுங்கள், இதோ வந்து விட்டேன் வனிதா மணிகாள்.
இந்த பாருங்க, இனி உங்க பேச்ச மீறி நான் நடக்கவே மாட்டேன். உங்களுக்கு பணிவிட செய்யறதா என்னுடைய கடமை. என்ன மன்னிச்சிருங்க. இல்லைன்னா நானும் உங்களோட இப்பவே உயிரை விட்டுறேன்.
சின்னையா, நான் உயிரோடு இருக்கும் போது ஒரு நாள் கூட என்கிட்ட அன்பா பேசாதேவ என் கூட இப்ப உயிரை விட்டுட போறாளாம். முடியவே முடியாது. நான் சென்று வருகிறேன். ஜெய் ஆஞ்சநேயா.
ஐயோ ஐயோ, என்ன காரியம் செஞ்சிட்டீங்க?
உயிரும் பிரிஞ்சாச்சு, சொர்க்க வாசனம் திறந்தாச்சு. ஐயோ
வாத்தியாரா வந்து எனக்கு மாலையிட்ட நீங்க இப்படி என்ன தனியா தவிக்க வச்சுட்டு போயிட்டீங்களே.
ஐயோ,
அம்மா அம்மா அம்மா, இங்க வந்து பாரும்மா.
பெரியம்மா,
ஐயோ
சின்னையா, என்ன இதெல்லாம்? ஐயோ,
நான் என்னத்தம்மா சொல்ல போறேன்? உங்க மகன் வந்து ஐயோ ஐயோ ஐயோ, எப்பா கோதண்டா, எப்பா இப்படி போயிட்டியே. சரியான மனைவி வாய்க்கலன்னு அந்த லோகத்துக்கு டிக்கெட்டு வாங்கிட்டு போயிட்டாரம்மா.
அம்மா
ஒருவேளை நம்ம ஐயா கூப்பிட்டாரோ என்னமோ. ஐயா, பெரிய ஐயா
அம்மா, உன் மருமகனுக்கு நானா யமனா வந்து வாய்க்கணும். நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதானா? ஐயோ, இனி உங்களை பிரிஞ்சு நான் இந்த பூமியில இருக்க மாட்டேன். பாவி இருக்க மாட்டேன், பழிகாரி இருக்க மாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ.
சின்னையா, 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 என்ன நிஜமாவே கொன்னுடுவா போல் இருக்குது.
கொல்றதா? இப்ப தாப்பா உனக்கு உயிர் கொடுக்கறா உன் மனைவி.
சாகிறதுல கூட பார்த்தாங்க என்னை இப்படியா ஏமாத்தணும்? இந்த ஆம்பளைங்க புத்தி இப்படித்தான் போல் இருக்கு.
சின்னையா, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துக்கு ஏறிக்கிச்சு போல் இருக்க.
ஆ, பிறவி குணத்துக்கு மட்டை வச்சு கட்டினா தீரவா போகுது.
இல்ல இல்ல, நான் மாறிட்டேன். எனக்கு புத்தி வந்துருச்சு. இனிமே நான் அப்படி எல்லாம் நடக்கவே மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
சின்னையா, மன்னிக்கலாமா?
அட மன்னிச்சிடுப்பா.
ம், எழுந்துரு. இன்னும் ஒரு தரம் எழுந்து எழுந்து எழுந்து. இன்னும் ஒரே ஒரு தரம்.
அடட, என்னப்பா இப்படி ட்ரில் வாங்குற?
எழுந்து. அத்தை கால்ல விழு.
புருஷ மனசு கோணாம நடந்து மகராசியா இருமா.
ஐயா, சின்னையாவுக்கு
ஐயோ, நீ நீ ஒண்ணுமா வேண்டாம்மா, கால் என்னத்துக்கா வேந்துருமா. நீங்க ரெண்டு பேரும் அன்றில் பறவை போல ஆடி பாடி ஆனந்தமா பதினாறும் பெத்து பெருவாழ்வு வாழலாம். அவ்வளவுதாம்மா எனக்கு ஆசை.
அரே சின்னையா, அந்த பொண்ணா காலிலே விழுந்தது அப்படின்னு அவ அம்மாலே நம்ம காலிலே விழ சொல்லு.
அட பாவி, எங்களை வீட்டை விட்டு துரத்துனதும் இல்லாம இங்க வந்து ஓங்காலி என்ன உங்களுக்கு சொல்ற?
அரே பியாரி, கோபத்திலையும் படா ஷோக்கா இருக்கியே.
என்ன சொன்ன?
பெரியம்மா, அந்த ஆளை நம்ம கவனிச்சுக்கிறான். அரே கசரத்ராம் ஜட்காமல் சே, நம்மளுக்கு பெரியம்மாவை நிம்பல் என்ன சொன்னா நிம்பளே சும்மா விடுறான் இல்லையா?
அரே
தேக்கோ.
அப்பா, நீங்களா?
பின்ன நான் உங்க பாட்டை நான் நினைச்சேன்.
இந்த வேஷத்துல எவ்வளவு நாள் மறைஞ்சிருந்தீங்க. நான் தெரியாதனமா ஏதேதோ சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
அப்பா.
ஜெய் ஆஞ்சநேயா,
ஜெய் வீராஞ்சநேயா.
சின்னையா, என்ன ஆச்சரியம், எல்லாம் அடியோட மாறி போச்சே.
பெரியய்யா, பெண்கள் திருந்திட்டா எல்லாம் மாறிடாதா பின்ன? பெரியய்யா, இன்னோட எல்லாம் சரியாயிடுதுங்க ஐயா. கதா திருந்தியாச்சு, நம்ம பெரியம்மா கூட வீடே கலகலன்னு இருக்கு தெரியலீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பார்வதி செஞ்ச பூஜாபலம் தாங்க.
நம்ம பார்வதிக்கும் சுந்தரத்துக்கும் நான் ரொம்ப கொடுமை செய்துட்டேன். அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாதான் என் மனசுக்கு நிம்மதி ஏற்படும்.
அப்புறம் ஏன் தாமசம், புறப்படுங்க, எல்லாரையும் கூட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்.
பார்வதி, அத்தே, ஏன் தெரியுமா, உனக்கும் சுந்தரத்துக்கும் நான் பொறுக்க முடியாத கொடுமை செய்துட்டேன். இந்த பாவிய மன்னிச்சிருமா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை.
செய்யற தவற திருத்திக்கிறது தான் நல்லவங்க இயல்பு.
தம்பி சுந்தரம், நடந்ததெல்லாம் மறந்துட்டு வீட்டுக்கு புறப்படுங்க.
நல்லது சின்னம்மா.
பெரியய்யா, பார்வதி போல வீட்டுக்கு ஒரு பெண் இருந்தா சிதறி போன குடும்பம் ஒண்ணு சேரும்.
சின்னையா,
அந்த வீட்டுல எல்லாம் நிறைஞ்சிருக்கும்.
ஆமா ஐயா,
எல்லாம் அம்பிகையின் திருவருள். அவள் பாக்கியம்தான் நம் எல்லோரையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கு.
எல்லாம் அந்த முருகன் செயல். ஆஹா.